சென்னையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே ஞாயிறு திருத்தலம் அமைந்துள்ளது. இக்கோவில் குறித்து நாம் bakthi deepam YouTube சேனலில் காண உள்ளோம். அனைத்து ஆலயங்களையும் உலகெங்கும் உள்ள பக்தர்கள் கோவில்களின் சிறப்பை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த பதிவை நாம் வெளியிடுகிறோம். ஞாயிறு கிராமத்தில் அமைந்துள்ள புஷ்பரதேஸ்வரர் கோவில் சென்னையில் உள்ள நவகிரக தலங்களில் இந்த தலம் சூரிய தலம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. ஞாயிறு திருத்தலம் செங்குன்றத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. சோழ மன்னர்கள் கட்டிய இந்த கோவிலில் பல்லவ மன்னர்கள், சேர அரசர்கள், விஜயநகர மன்னர்கள் தொடர்ந்து திருப்பணி செய்து வழிபட்டுள்ளனர். இத்தலத்து ஈசன் தாமரை பூவில் இருந்து தோன்றியவர் என்பதால் புஷ்பரதேஸ்வரர் என்ற பெயர் இவருக்கு சூட்டப்பட்டுள்ளது. இத்தலத்தில் 14 செப்பு திருமேனிகள் உள்ளன. இவை அனைத்தும் சோழர் காலத்து படைப்புகளாகும். ஆலயத்தில் தனி அறையில் இந்த செப்பு சிலைகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம் படைத்து வழிபட்டால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். மேலும் பிரிந்து போன தம்பதிகளை மீண்டும் ஒன்று சேர்க்கும் ஆற்றலும் இத்தலத்துக்கு உண்டு. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இத்தலத்திற்கு வந்து சூரிய பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த கோவிலின் தல மரமாக நாகலிங்க மரம் அமைந்துள்ளது. தல புஷ்பமாக செந்தாமரை மலர் போற்றப்படுகிறது. இத்தலத்துக்கு செல்லும் போது பஞ்சஷ்டி, ஆண்டார்குப்பம், சிறுவாபுரி உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு சென்றும் வகையில் பயணத்தை அமைத்து கொண்டால் அன்றைய தினம் மிகச்சிறந்த ஆன்மீக பயணமாக ஒவ்வொருவருக்கும் அமையும். ஞாயிறு கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகள் ஒரு காலத்தில் செல்வ வளம் பெற்று திகழ்ந்ததால் இப்பகுதி ஞாயிறு நாடும் என சிறப்பு பெயர் பெற்றிருந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளும் ஒருங்கிணைந்த தலமாக இந்த ஞாயிறு திருத்தலம் அமைந்துள்ளது. கருவறையில் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் பஞ்சாசனத்தில் அமர்ந்துள்ளார். இவர் சுயம்புவாக தோன்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை ஈசன் மீதும் அம்பிகை மீதும் சூரிய ஒளி விழும். தமிழ் புத்தாண்டை சூரிய பகவான் இத்தலத்து ஈசன் காலடியில் பட்டு ஆசி வாங்கி தொடங்குவதாக ஐதீகமாக கூறப்படுகிறது. சூரியன் இந்த வழிபாட்டை 5 நாட்களும் காலை 6:10 மணி முதல் 6:30 மணி வரை பக்தர்கள் காணலாம். இத்தலம் கண்ணோய், சூரிய புத்தி தோஷம், பித்ரு சாபம் ஆகிய மூன்றையும் தீர்ப்பதில் புகழ்பெற்ற தலமாக அமைந்துள்ளது.
இக்கோவிலில் சங்கிலி நாச்சியாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அமாவாசை தினத்தன்று இந்த சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இத்தலத்துக்கு விருட்சமான நாகலிங்க மரம் சுமார் 600 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த நாகலிங்க மரத்தில் தொட்டில் கட்டி தொங்க விடுவது உண்டு. தல விருட்சமான நாகலிங்க மரம் அருகே 3 நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தொடர்ந்து பக்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. திருமண தடையால் தவிக்கும் இளம் பெண்கள் இந்த நாகர் சிலைகளை சுற்றி மஞ்சள் கிழங்கு சேர்த்து மஞ்சள் கயிற்றை சுற்றி கட்டினால் உடனடியாக பலன் கிடைக்கிறது என்பதும் ஐதீகம். ஞாயிறு தலத்தில் தினமும் சிவாக முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கு இத்தலத்தில் 108 சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை புஷ்பரதேஸ்வரருக்கு ருத்ரஹோமம் லட்சார்ச்சனை நடத்தப்படுகிறது. ஞாயிறு ஆலய கருவறை விமானம் அஷ்டாங்க விமானம் என்ற முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயங்களில் மட்டுமே இத்தகைய அஷ்டாங்க விமான அமைப்பை நாம் காண முடியும். தினமும் இந்த திருத்தலத்தில் காலை 2 பூஜை நடத்தப்படுகிறது. அதாவது இக்கோவிலில் 2 கால பூஜையானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. காலை 8 மணிக்கு ஒரு தடவையும் மாலை 6 மணிக்கு மற்றொரு தடவையும் இந்த அபிஷேகங்களானது நடத்தப்படுகிறது. ஞாயிறு கோவிலானது தினமும் காலை 7:30 மணி முதல் மதியம் 11:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் திறந்து இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலங்களில் மட்டும் தரிசனத்திற்கு கூடுதல் நேரம் இக்கோவிலில் ஒதுக்கப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த ஞாயிறு கோவிலை தரிசித்து சூரிய பகவானின் அருளை பெற அனைவரையும் இக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்ய அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்த கோவிலின் சிறப்புகளை இங்குள்ள கோவில் அர்ச்சகர்கள் கூறுவதை நாம் காணலாம்.
நம்ம ஞாயிறு கிராமத்தில் அமைந்துள்ள சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் இந்த கோயிலில் வந்து சூரியன் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். இது சூரியன் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். சூரியன் அவங்க மனைவி விட்டு பிரிஞ்ச சாபம் போகிறதுக்காக செந்தாமரை மலர் கொண்டு வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறார். சூரியனே வந்து இங்கே பூஜை பண்ணதுனால ஞாயிறுன்னு பேர். அதனால் சூரியனுக்கு உரிய இந்த மகர சங்கராந்தி தினத்தில் ஞாயிறு ஸ்தலத்துக்கு வந்து சூரியனை வழிபடுறது வந்து ரொம்ப விசேஷமானது. சித்திரை மாதம் 1லேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் சூரிய ஒளி வந்து சிவன் மேலேயும் அம்பாள் மேலேயும் படும். அதாவது வருஷ ஆரம்பத்தில் சூரியன் வந்து சிவனை வழிபட்டுட்டு அவரோட வேலைகளை தொடங்குறது ஐதீகம். காலையில் 6:10லேருந்து 6:30 வரைக்கும் சூரியன் உதிக்கிற டைமில் நேராக சிவன் மேலேயும் அம்பாள் மேலேயும் வந்து சூரிய ஒளி படும்.
ஞாயிற்றுக்கிழமை டைமுங்களில் வந்து கோதுமை, சிகப்பு துணி, தாமரைப்பூ இதெல்லாம் கொண்டு வந்து சூரிய பகவானுக்கு பரிகார அர்ச்சனை பண்ணிக்கலாம். பொதுவாக சூரியன் வந்து பித்ருக்காரகன் சொல்லுவாங்க. பித்ருக்கள் சம்மந்தப்பட்ட தந்தை வழி உறவுகள் வலுப்படுறதுக்கும், பித்ருக்கள் சாபம், பூர்வ ஜென்ம சாபங்கள், இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம், சரியான வேலை வாய்ப்பு இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து சூரியனை தரிசனம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமையில வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமானது.